கண்டிப்பாக இருக்கும். அதற்கு சான்று கண்முன்னே இருக்கிறார் ஐயா சீமான் அவர்கள். ஏன் சொல்கிறேன் என்றால், நான் எல்லோரையும் சொல்லவில்லை, பேசுகின்ற போதே குழம்பி போகிறார்கள் பாமரர்கள் என்று சொன்னேன். சமீபத்திலே தேர்தல் நடக்கிற போது சீமான் ஐயா அவர்களுடைய கட்சி குறியினுடைய சின்னம் சில மக்களால் உணரப்பட முடியாமல் போனதால் பல ஓட்டுகளை தழுவக்கூடிய ஒரு சூழல். இதே தமிழ்நாட்டில் தானே நடந்தது. இதே தமிழ்நாட்டில் தானே ஒரு தமிழனுடைய சின்னத்திற்கு அவதூறு வரக்கூடிய நிலையை நாம் பார்க்க வேண்டியிருந்தது. இதைவிட பெரிய சான்று பாமரர்கள் குழம்பி போவதற்கு தேவைப்படுகிறதா?